ஹீரோயினோட அப்பா ஜாம்பி மேலேயே அந்த ட்ரக்கை கொண்டு வந்து இடிச்சு தம்பியையும் பொண்ணையும் காப்பாத்திடுவாரு. ஆனா ஹீரோ தான் ஜாம்பியாச்சே, அவனுக்கு ஒண்ணுமே ஆகாது. அடுத்து அன்னைக்கு நைட்டு குடும்பமா வீட்டுல இருப்பாங்களா, அப்போ ஹீரோயினுக்கு ஏதோ கரு கருக்குன்னு சவுண்ட் கேக்குது. என்ன சவுண்ட்ரான்னு சொல்லிட்டு கொடவன் போய் பாக்குறா. பின்னாடி அவளோட தாத்தா வராரு. ரெண்டு பேரும் கொடவனை ஓபன் பண்ணி பார்த்தா இந்த ஜாம்பி தான் உட்காந்து கரு கருக்குன்னு முட்டைக்கோஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும். ஜாம்பியை பார்த்த உடனே தாத்தாவுக்கு எலிய பார்த்த மாதிரி டென்ஷன் ஆயிரு. ஏன்னா இவன் தானே கடிச்சிட்டு ஓடி இருப்பான். அடே நீ இங்கதான் இருக்கியாடான்னு சொல்லிட்டு ஹீரோயின் தாத்தா ஜாம்பியை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. சண்டை போடுற சவுண்டை கேட்டு வந்த ஹீரோயினோட அப்பா ஜாம்பியை ஒரு எத்துறான். ஜாம்பி போய் கம்பியில சொருகிறது. ஐயோ மொத்த குடும்பமே கொலகேஸ்ல மாட்டணும்னு பயந்துகிட்டு இருக்கும்போது ஜாம்பி அப்படியே கம்பியில இருந்து உருவிக்கிட்டு வெளியே வருது. அடே உனக்கு என்னடா ஒண்ணுமே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமே குடம்ல இருந்து வெளியில ஓடி போய் டோரை லாக் பண்ணிடுறாங்க. வெளியில வந்த சித்தப்பா ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டி இதுதான் ஜாம்பி, இது கடிச்சா கடி வாங்கினவங்களும் ஜாம்பியா மாறிடுவாங்கன்னு சொல்றாரு. அதை கேட்ட ஹீரோயினோட அம்மா தாத்தாவோட தலையில தவா வச்சு ஒரே அடி, தாத்தா மயங்கிருவாரு. மறுநாள் காலையில தூங்கி எந்திரிச்ச தாத்தா வெளியில வந்து பார்த்தா மனுஷனுக்கு 10 வயசு கம்மியா இருந்திருக்கும். சோ ஹீரோ ஜாம்பி கடிச்சா வயசு கம்மி ஆகுதுங்கிற விஷயம் ஊரு ஃபுல்லா பரவ ஆரம்பிக்குது. இதை வச்சே இந்த குடும்பம் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிடுறாங்க. ஊர்ல இருக்கிற கலடு கட்டைங்க எல்லாம்.